இன்றைக்கு captain அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து முப்பத்தி ஒன்பதாவது நாள். Captain அவர்கள் என்றைக்கு நம்மை விட்டு பிரிந்தாரோ அன்றிலிருந்து என்னுடைய என்னுடைய மனது என்னுடைய இடத்தில் இல்லை. உண்மையிலே ஏதோ ஒன்று செய்ய வேண்டும் செய்ய வேண்டும் என்று என்னுடைய மனது சொல்லிக்கொண்டே இருக்கிறது. அதற்காக நம்முடைய குமரி மேற்கு மாவட்ட கழகத்துடைய சார்பாக Captain அவர்கள் இறந்து நாற்பத்தி ஒன்றாவது நாள் நம்முடைய கழகத்துடைய சார்பாக நாற்பத்தி ஒன்று மொட்டை அடித்து என்னுடைய தலைமையிலே நானும் சேர்ந்து நாற்பத்தி ஒன்று மொட்டை அடித்து Captain அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகின்ற நிகழ்ச்சி நாளை மறுநாள் நடைபெற இருக்கின்றது. Captain ஐ பற்றி சில விஷயங்களை நான் சொல்லாமல் இருக்க முடியாது. Captain அவர்கள் இலங்கையிலே நம்முடைய இலங்கையிலே இலங்கை அந்த பார்டர்ல நம்முடைய கடற்கரையை சேர்ந்த சகோதரர்கள், நம்முடைய மீனவ சகோதரர்கள் மீன் பிடிக்க சென்றுகின்ற போது இலங்கை கடற்படையால் நான்கு நபர்களை சுட்டு சுட்டு தள்ளினார்கள். Captain அவர்கள் தெரிந்தவுடனே சென்னையிலிருந்து ஓடோடி வந்தார்கள் இந்த பகுதிக்கு. அந்த பகுதியிலே சென்று அந்த வீடு வீடாக சென்று அன்றைக்கு நிதி உதவி கொடுத்த தலைவர் தான் நம்முடைய தலைவர் புரட்சி கலைஞர் Captain. அன்றைக்கு இரண்டு லட்சம் ரூபாயை ஒரு நபருக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வைத்து தன்னுடைய சொந்த பாக்கெட்டிலிருந்து எடுத்து கொடுத்த தலைவர் நம்முடைய புரட்சி கலைஞர் Captain அவர்கள். அது மட்டுமா செய்தாரு? அருமைக்குரியவர்களே, இன்றைக்கு நீங்கள் வெட்டமணி மருத்துவமனைகளை சென்று பாருங்கள், தக்கலையில் இருக்கின்ற மருத்துவமனைகளை சென்று பாருங்கள், குளத்தில் இருக்கின்ற அரசு மருத்துவமனைகளை சென்று பாருங்கள், கோட்டாரில் இருக்கின்ற அரசு மருத்துவமனையை சென்று பாருங்கள், குலசேகரத்தில் இருக்கின்ற அரசு மருத்துவமனையாக இருக்கட்டும், அருமனையில் இருக்கின்ற அரசு மருத்துவ மருத்துவமனையாக இருக்கட்டும், அத்தனை மருத்துவமனைக்கும் மருத்துவமனையிலும் நோயாளிகள், என்னுடைய சகோதர சகோதரிகள் நோயாளிகள் கீழே படுக்கின்றார்கள். அது மட்டுமில்லாமல் என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு நோய்வாய்ப்பட்டு சும்மா படுத்துக்கிட்டு இருக்கும் போது அவர்களுடைய மனது பல இடங்களுக்கு சஞ்சலமாக செல்லுகிறது. நான் நோய்வாய்ப்பட்டு நான் நோய்வாய்ப்பட்டு இப்படி இருக்கிறேன் என்ற கவலையை போக்குவதற்காக அன்றைக்கு கட்டிலையும் அவர்கள் படுப்பதற்கு கட்டிலையும் அவர்கள் பார்த்து ரசிப்பதற்கு கலர் டிவியை கொடுத்த பொறுமையோடு பெருமை மிக்க தலைவர் நம்முடைய தலைவர் புரட்சி கலைஞர் Captain அவர்கள். அது மட்டுமா?
அருமைக்குரியவர்களே, நான் ஒரு இடத்துல ஒரு ஒரு நான் ஒரு இதை சொல்றேன். இந்த விஜய் டிவில ஒரு ப்ரோக்ராம் போட்டாங்க. Captain அவர்கள் மதுரை மாவட்ட தலைவராக, ரசிகர் மன்றத்துடைய மாவட்ட தலைவராக Captain அவர்கள் நியமித்திருந்த முத்து அவர்கள், அவர் நம்முடைய கட்சியை விட்டு சென்று விட்டார். கட்சியை விட்டு சென்றாலும் அவர் வந்து அன்னைக்கு பேசுறார். என்ன பேசுறாருன்னு சொன்னா, முதல் முதலில் எனக்கு மன்றத்தை உருவாக்கி தந்து முதல் முதல் மன்றத்தை எனக்கு தந்தவர் Captain அவர்கள். முதல் மன்றத்தை உருவாக்கி கொடுத்து முதல் கார்டை முதல் சர்டிபிகேட் கொடுத்தது நூறாவது, நூறுல இருந்தா தொடங்குது. நூறாவது நூறு என்ற அந்த பதிவு கொண்ட அந்த நற்பணி மன்றம் நம்முடைய நற்பணி மன்றம் அவருக்கு தான் முதல்ல கொடுத்தார். அவர் சொல்றாரு, நான் அன்றைக்கு மிகவும் ஏழையாக இருந்தேன். என்னை முப்பது சைக்கிள் என்னிடம் சைக்கிள் கடை வை என்று சொல்லி முப்பது சைக்கிளை வாங்கி கொடுத்து எனக்கு வாழ்வை கொடுத்தது மட்டுமில்லாமல் என்னுடைய இரண்டு பெண் பிள்ளைகளையும் படிக்க வைத்து என்னுடைய இரண்டு பெண் பிள்ளைகளுக்கும் முப்பத்தைந்து பவன் வீதம் கொடுத்து திருமணம் செய்த பெருமை கேப்டனுக்கு உண்டு. அப்படி ஒரு தலைவனை இந்த உலகம் பார்க்க முடியாது. தன்னுடைய மேக்கப் மேன், தனக்கு அந்த மேக்கப் போடக்கூடிய ஆளு அவருடைய வீட்டிற்கு செல்லுகின்றார். நம்முடைய தலைவர் வீட்டுக்கு செல்லுகின்றார். அப்போது அந்த வீடை பார்த்துவிட்டு, நீ இந்த வீட்டில் இருக்கிறாய், உடனடியாக ஒரு இடத்தை வாங்குவதற்கு ஏற்பாடு செய்யுங்கள். அந்த இடத்தில் அவருக்கு ஒரு வீடு இடத்தையும் வாங்கி கொடுத்து அவருக்கு வீடும் கட்டி கொடுத்து அந்த பிள்ளைகளை படிக்க வைத்து அந்த பிள்ளைகளையும் திருமணம் செய்து கொடுத்த பெருமை நம்முடைய தலைவன் புரட்சி கலைஞர் Captain அவர்களுக்கு உண்டு. நாங்கள் இரங்கல் எங்கள் நம்முடைய கழகத்தினுடைய கழகத்தில் இரங்கல் கொண்டு இந்த படத்திறப்பு விழாவை வைத்த போது நம்முடைய மா நம்முடைய மகளிரினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய சகோதரி சொல்லுகின்றார், அவர் படித்த சட்ட கல்லூரி, அவர் வழக்கறிஞர், சட்ட கல்லூரிக்கு ஒரு நிகழ்ச்சிக்காக Captain இறந்த பிறகு செல்றாராம். அப்போது அந்த கல்லூரியினுடைய முதல்வர் இவரை அழைத்து, Captain அவர்கள் நன்றாக இருந்தது வரைக்கும் இந்த கல்லூரியிலே ஒரு வழக்கறிஞர் அவர் சொந்த செலவிலே படித்து வெளியே வெளியே சென்றிருக்கின்றார். அத ஒரு ஆள் இல்ல, ஒரு வருடத்திற்கு ஒரு வழக்கறிஞர்.
அதற்கான முழு செலவையும் செய்கிறது யார் என்று சொன்னால் captain அவர்கள். சாப்பாடா இருக்கட்டும், புக்கா இருக்கட்டும், எல்லாமே அவர்களுக்கு தங்குவதிலிருந்து புக்கு வரைக்கும் அத்தனை அத்தனையும் கொடுத்து ஒரு வருடத்திற்கு ஒரு வழக்கறிஞரை இந்த கல்லூரியிலிருந்து அனுப்பியவர் தான் நம்முடைய புரட்சி கலைஞர் captain என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அருமைக்குரியவர்களே, captain அவர்களுடைய பெருமையை இன்றைக்கு உலகம் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. நம்முடைய பத்திரிகை நிருபர்களுக்கு சொல்கின்றேன், captain அவர்கள் கட்சியை துவங்குவதற்கு முன்னால் நம்முடைய பத்திரிகையாளர்கள் மிகவும் கஷ்டம். அன்னைக்கு செல்போன் கிடையாது, பைக் கிடையாது, சைக்கிளை சவுட்டி வருவார்கள் பத்திரிகையாளர்கள். அன்றைக்கு பத்திரிகையாளர்களுக்கு இன்சூரன்ஸ் துவங்கி வைத்து ஒவ்வொருவருக்கும் பத்தாயிரம் ரூபாய் இன்சூரன்ஸ் செய்து கொடுத்த தலைவர், பெருமைக்குரிய தலைவர் தான் நம்முடைய தலைவர் புரட்சி கலைஞர் captain அவர்கள். அந்த கேப்டனை தான் நீங்கள் அசிங்கப்படுத்தினீர்கள். பத்திரிகையாளர்களுக்கு இன்சூரன்ஸ் கொடுத்து பத்திரிகையாளர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்திய அந்த கேப்டனை நீங்கள் எவ்வளவோ கீழே கொண்டு சென்றீர்கள். ஆனால் இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் captain அவர்களை இன்றைக்கு மடுபோல் உயர்த்தி வைத்திருக்கின்றது, மலை போல் ஏற்றி வைத்திருக்கின்றது. இன்றைக்கு தமிழகத்தில தமிழகத்தில் இருக்கட்டும், இந்திய திருநாட்டிலாக இருக்கட்டும், ஒவ்வொரு தமிழனும் நான் சொல்லுகின்றேன், கேப்டனுடைய மறைவை பார்த்து ஒரு சொட்டு கண்ணீர் விடாத தமிழகத்திலே ஒருவரும் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட பெருமைக்குரிய தலைவன் நம்முடைய தலைவன் புரட்சி கலைஞர் captain. இங்கே நம்முடைய சகோதரி சொன்னார்கள், ஆறு ஏழு ஏக்கர் நிலத்தை தன்னுடைய சொந்த நிலம் கொடுப்பீங்களா? நீங்க யாராவது ஒரு சென்ட் இடத்தை கொடுப்பீர்களா? கொடுக்க மாட்டீர்கள். ஏழு ஏக்கர் நிலத்தை அந்த நரிக்குறவ மக்களுக்காக தாரை வார்த்து கொடுத்தவர் தான் நம்முடைய புரட்சி கலைஞர் captain அவர்கள். மண்டபத்தை இடித்தார்கள். இடிப்பதற்கு முன்னால் நம்முடைய அந்த அன்றைக்கு இருந்த முதலமைச்சரை பார்த்து ஒரு வார்த்தை கேட்க வேண்டும் என்பதற்காக captain அவர்கள் கேட்கின்றார்கள், என்னுடைய மண்டபத்திற்கு அருகிலே ஒரு ஏழு கிரவுண்ட் இடம் கிடக்கிறது. ஏழு கிரவுண்டுன்னா ஒரு கிரவுண்டு அவங்க அவங்க கணக்கில் அந்த அஞ்சரை அஞ்சரை சென்டா அஞ்சரை சென்ட் அப்படி ஏழு கிரவுண்ட் இடம் கிடக்கிறது, அந்த இடத்தை எடுத்துருங்க, இதை விட்டுருங்கன்னு சொல்றாரு. ஆனால் அந்த இடம் அந்த இடமே இந்த அந்த இடத்துல கூட பாலம் வரல. அந்த இடத்தையும் தாண்டி நம்முடைய மண்டபத்தை இடித்தார்கள். Captain அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய தமிழ்நாட்டு மக்களுக்காக என்னுடைய இடம் என்ன, என்னுடைய வீடையும் கொடுக்கின்றேன் என்று சொன்ன பெருமைக்குரிய தலைவன் தான் நம்முடைய தலைவன் புரட்சி கலைஞர் captain அவர்கள்.
அது என்னங்க, நம்முடைய கொரோனா நேரத்தில், கொரோனா காலகட்டத்தில் ஒரு மருத்துவர் இறந்து போகின்றார். கொரோனா சிகிச்சை கொடுத்த ஒரு மருத்துவர் இறக்கின்றார். அவருடைய சொந்த இடத்திலே அடக்குவதற்கு இந்த தமிழகம் இடம் கொடுக்கவில்லை. தமிழகத்தில் இருக்கின்ற மக்கள் இடம் கொடுக்கவில்லை அவருடைய சொந்த இடத்தில். ஆனால் எந்த தலைவன் புரட்சி கலைஞரோ என்ன சொன்னார்கள்? என்னுடைய கல்லூரியிலே எத்தனை பிணத்தை வேண்டுமானாலும் அடக்குங்கள், அதற்கு நான் இடம் தருகின்றேன் என்று சொன்ன பெருமைமிக்க தலைவர் புரட்சி கலைஞர் ஒருவர் தான் என்பதை இந்த நாட்டிற்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். அப்படிப்பட்ட பெருமைமிக்க தலைவர் என்னிடத்தில் என்னுடைய அண்ணன் ஒருவர் சொன்னார், நீ ஏன் இந்த கட்சியிலே இருக்கின்றாய், உனக்கு ரொம்ப தான் பேச தெரியும், நிறைய பேரை பேசுவ, எப்படியும் உனக்கு பெரிய ஒரு இடம் கிடைக்கும், வேற கட்சியில போன்னு. அன்னைக்கு நான் சொன்னேன், அண்ணா உன்னுடைய வாயால் நீ இப்படி ஒரு கட்சியில் இருந்தது எனக்கு பெருமையாக இருக்கிறது என்று சொல்வாய், அந்த நாள் வரும் என்று சொன்னேன். இறந்து முப்பது ஒரு இருபத்தி அஞ்சு தான், ஒரு இருபத்தஞ்சு நாள் இருக்கும். அப்ப கூப்பிட்டார், என்னப்பா தம்பி உன் தலைவனை பார்க்கிறதுக்கு இப்படி ஒரு பெருமைமிக்க தலைவனிட்ட நீ இருந்ததற்கு நான் உனக்கு உனக்கு உன்னை கும்பிடுறேன் ஐயான்னு சொல்லி, எந்த காலத்திலும் இனி அவர் செய்த பெருமைக்காக, அவர் செய்த உதவிக்காக நான் வேறு கட்சி தான் ஓட்டு போடுவேன், இந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடுவேன் என்று சொல்லுகின்ற அளவுக்கு நம்முடைய தலைவன் இன்றைக்கு உயர்ந்து நிற்கின்றார். இந்த பகுதியிலும் சரிதான், எந்த பகுதியிலும் சரிதான். இன்றைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய ஒரு தொண்டன் இருக்கின்றான் என்று சொன்னால் எந்த பகுதியிலும் சொல்லுவார்கள், ஒரு பெருமையான தலைவர், ஒரு திறமையான தலைவர், இந்திய திருநாட்டிலே அத்தனை மக்களும் வணங்குகின்ற ஒரு தெய்வமான தலைவரை நீ அவருடைய பின்னால் நீங்கள் இருக்கின்றீர்கள், அந்த பெருமை உங்களுக்கு உண்டு என்று சொல்வார்கள். இன்றைக்கு போன ஞாயிற்றுக்கிழமை நானும் அந்த டாக்டர் எல்லாம் போனோம். டாக்டர் எல்லாம் சென்னைக்கு போனோம். போனா எங்க கூட முன்னாடி ஒரு வண்டியில வந்தாங்க. அவங்க மூணு மணி நேரம் காத்து நின்ன பிறகுதான் அந்த சமாதி பக்கத்துல வராங்க லைன்ல. நான் இவங்கள பேக் வழியா கூட்டிட்டு போயிட்டேன். அன்றைக்கு போன ஞாயிற்றுக்கிழமை மட்டும் அன்றைக்கு அன்றைக்கு போட்ட சாப்பாடு நாற்பத்தையாயிரம் மக்கள் அங்கே சாப்பிட்டு இருக்கின்றார்கள். ஒன்று ரெண்டல்ல, நாற்பத்தையாயிரம் மக்கள் அங்கே மதிய உணவை அருந்தி இருக்கின்றார்கள் என்று சொன்னால் இன்றைக்கும் நம்முடைய கொடல் கொடைவள்ளல் உயர்ந்து நிற்கின்றார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
தினந்தோறும் என்னை எங்க வாட்ஸ்அப்ல எங்க தொண்டரணி மாநில செயலாளர் ஒரு பதிவை போட்டிருக்கின்றார். நான் வீட்டுக்கு சென்று முப்பத்தி முப்பத்தஞ்சு முப்பத்தி இன்னைக்கு முப்பத்தி ஒன்பது நாற்பது நாளுக்கு மேல ஆகி போச்சு. வீட்டுக்கு போய் ஏதாவது எங்களுடைய தொண்டரணி இருந்தால் அங்கே அனுப்பிவிடுங்கள், இங்கே கட்டுக்கடங்க முடியவில்லை. தினந்தோறும் இருபதாயிரம் பதினஞ்சாயிரம் பத்தாயிரம் நபர்கள் இன்றைக்கு நம்முடைய புரட்சி கலைஞருடைய கோவில்ல சென்று கும்பிடுகின்ற அளவிற்கு நம்முடைய தலைவர் அவர்கள் புரட்சி கலைஞர் captain அவர்கள் வளர்ந்திருக்கின்றார் என்று சொன்னால் அவர் பின்னால் நாம் நிற்பதற்கு நிற்பதில் எந்த விதமான தயக்கமும் வேண்டாம். இன்றைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அதை நிறுவுவதற்காக நம்முடைய தலைவர் செய்த தியாகத்தை எல்லாம் நீங்கள் நினைத்து பார்த்தால் எவ்வளவு கஷ்டப்பட்டார் தெரியுமா? எவ்வளவோ கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே பார்த்து என்னை பார்த்து சொல்லுவார். நான் வந்து அன்னைக்கு மாவட்ட செயலாளராக இல்லை, நம்ம ஒரு சின்ன பொறுப்புல இருந்தோம். நான் அதனால மாவட்ட செயலாளருக்கு தெரியாம கட்சி ஆபீஸ் போகக்கூடாது, அது எல்லா கட்சியிலையும் உண்டு. நான் அங்க ஒரு இடத்துல ஒதுங்கி நிற்பேன். இவர் அங்க இருந்து பாரத் எப்படி வருவார் தெரியுமா? சிங்கம் மாதிரி வருவார். அப்படி சிங்கம் மாதிரி அப்படி நடை வீர நடை போட்டு வருவார். நான் என்னத்துக்கு கூப்பு இவர் கூப்பிட்டா சிலவளை என்ன அடிச்சிருவாரோன்னு சொல்லி நான் பயந்து நகதிப்பேன். என்னுடைய பேரை ஞாபகம் வரவில்லை என்று சொன்னார். டேய் நாரோல் இங்க வாடா. நான் போய் இப்படியே நிற்பேன். உடனே கை கையை வந்து தோல்ல போடுவார். எப்போ வந்த, சாப்பிட்டியா? அவர் கேட்கக்கூடிய ஒரு வார்த்தை என்னவென்று சொன்னால், எப்ப பார்த்தாலும் நீ சாப்பிட்டியா என்று கேட்கின்ற ஒரு தலைவன் தமிழகத்தில் இருக்கின்றான் சொன்னால் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய தலைவர் நம்முடைய புரட்சி கலைஞர் தான். சாப்பிட்டியான்னு தான் கேட்பார். நான் திருநெல்வேலியில அவருடைய முதல் பொதுக்கூட்டம் கட்சி துவங்கி இரண்டாயிரத்தி ஆறு எலெக்ஷனுக்கு பிறகு திருநெல்வேலி பொதுக்கூட்டத்திலே நான் அந்த இடத்துல நின்றுட்டு இருக்கேன். அப்படியே வேன்ல வர்றாரு. என்னை பார்த்த உடனே நிறுத்திட்டார். என்னை பார்த்த உடனே நிறுத்தி சாப்பிட்டியா என்று கேட்கிறார். இல்ல சார் captain, நான் சாப்பிடல, நீங்க போ. சாப்பிட்டுட்டு எப்படி போவேன்னு கேட்டார். நான் வண்டி ஓட்டி போவேன். இல்ல, நீ தூங்கி விட்டு நாளை தான் செல்ல வேண்டும், எனக்கு நீ போன் செய்து செல்ல செய்ய வேண்டும். மறுநாள் காலையிலே சென்றடைந்த உடனே தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு எனக்கு தெரியப்படுத்தி வைக்க வேண்டும் என்று சொன்ன ஒரு தலைவன் புரட்சி கலைஞர். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தேர்தல் வருகின்ற வேளையில எங்க வண்டியில, கேப்டனுடைய வண்டியில சாப்பாடெல்லாம் இருக்கு, சாப்பாடு வச்சிருக்காங்க. என்னிடத்துல சொல்றாரு, எங்க அரேஞ்ச்மெண்ட் பண்ணிருக்கு captain எனக்கு தெரியாது. நான் சாப்பிடவில்லை, பரவில்லை, பரவாயில்லை, என்னுடைய நான் சாப்பிடுறேன்னு கவலைப்படாத, என்னோடு வந்தவர்கள் சாப்பிடாமல் இருக்கின்றார்களே, ஏன் நீங்கள் அதற்கு ஏற்பாடு செய்யவில்லை என்று கேட்கின்றார். தெரியவில்லை captain சொல்ற. ஒரு ஒரு தலைவன் நான் எப்ப சாப்பிடுவேன்னு நினைக்கிறது இல்லாம தன்னுடைய தன்னோடு வந்தவர்களும் தன்னோடு இருப்பவர்களும் சாப்பிடவில்லை என்று துடிக்கின்ற ஒரு இதயம் படைத்த தலைவன் புரட்சி கலைஞர் captain அவர்கள். இப்படி ஒரு தலைவனை இப்படி ஒரு தலைவனை பார்த்திருக்கவே முடியாது. இந்திய வரலாறு பார்த்திருக்க முடியாது. இலங்கையிலே இலங்கையிலே பிரச்சனை, உடனே ஓடுகின்றார்கள் நம்முடைய தம்பிமார்கள், என்னுடைய எங்களுடைய கேப்டனுடைய பிள்ளைகள். சுனாமி வந்தது, ஓடி சென்று பக்கத்து வீட்டுல கேட்காங்க, துணியெல்லாம் கொடுங்க கொடுங்க துணி கொடுங்க, நம்முடைய நம்ம நம்ம ஆட்கள் எல்லாம் அங்க கஷ்டப்படுறாங்க, துணியை கொடுங்கன்னு சொல்லி அன்றைக்கும் அந்த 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 சிங்கத்தினுடைய பிள்ளைகள் அந்த தெரு மொத்தமாக அலைந்து துணியை வாங்கி இந்த குளச்சல் பகுதிக்கும், குளச்சல் பகுதியில் வந்தார் சுனாமிக்கு, இங்கே வந்தார். எல்லா இடத்துலயும் வந்து என்ன சொன்னார் தெரியுமா? இரண்டு லாரியில் அரிசியும் பருப்பும் கொண்டு வந்துள்ளேன், ஒரு லாரியில் துணிமணியும் மற்ற ஸ்டவ் அந்த மாதிரி கொண்டு வந்திருக்கேன், இதையெல்லாம் உங்களுக்கு தருவார்கள், என்னால் முடிந்ததை உங்களுக்கு செய்கின்றேன். அன்றைக்கு சுனாமி வந்த போது பத்து லட்சம் ரூபாய் காசோலையை கொடுத்தது யார்? தன்னுடைய சொந்த பணத்திலிருந்து கொடுத்தது யார்? புரட்சி கலைஞர் மட்டும்தான். அப்படிப்பட்ட ஒரு பெருமை மிக்க தலைவர் நம்முடைய தலைவர் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மண் தெரிய வேண்டும். இந்த தூத்தூர்ல மீனவர் இழந்த போது நான் நான் கூட போறேன், நான் கூட இருக்கேன், என்னை வந்து நெருக்கி நெருக்கி தள்ளுறாங்க. Captain பக்கத்துல போற நெருக்கி தள்ளுறாங்க. உடனே அன்னைக்கும் கூப்பிட்டு, ஏய் நீயா இங்க வந்து எலெக்ஷன் நிக்க போற, அவன் தானே நிக்க போறான், அவன் பக்கத்துல நிக்கட்டும்னு சொல்லி என்னுடைய என்னை அவருடைய அருகிலே நிற்க வைத்த ஒரு பெருமை படைத்த தலைவர் தான் நம்முடைய தலைவன் புரட்சி கலைஞர் captain அவர்கள். இப்படிப்பட்ட ஒரு தலைவன் நமக்கு நாம் இன்றைக்கு இழந்து விட்டோம் என்றாலும் நாம் இழந்து இழக்கவில்லை, நாம் இழக்கவில்லை. Captain அவர்கள் இன்றைக்கு தமிழகம் மட்டுமல்ல உலகம் மொத்தமும் பறந்திருக்கின்றார். உலகம் மொத்தமும் பறந்திருக்கின்றார். Captain அவர்களை எந்த இடத்துல போங்க, இப்ப இடையில திருநெல் மதுரைக்கு போயிட்டு வரும்போது ஒரு டீ கடையில போனேன். நான் அந்த கட்சிக்காரன் கிடையாது, ஆனால் இவரை மாதிரி ஒரு நல்ல ஆளு இந்த உலகத்திலே கிடையாது என்று சொல்லுகின்ற அளவிற்கு ஒரு கீழ்மட்ட நம்முடைய மக்களிடமும் பறந்து கிடக்கிறார் என்று சொன்னால் இதை விடவும் பெருமை வேறு ஒன்றும் கிடையாது நமது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திற்கு. இன்றைக்கு முப்பத்தி ஒன்பதாவது நாள் நம்முடைய கழகத்தில் இருக்கின்றவர்கள் எல்லாரும் நாற்பத்தி ஒன்னு கண்ணைக்கு நாங்கள் மொட்டை அடிக்கின்ற போது எங்களோடு நீங்கள் இருக்க வேண்டும். அதற்கு பிறகு நாங்கள் அந்த முஞ்சரையிலே அமைந்திருக்கின்ற அந்த கோவிலே சென்று வழிபாடு நடத்தி அங்கே ஒரு அன்னதானம் கொடுத்து அதற்கு பிறகு திருவட்டாரில் ஒரு அன்னதானம் ஏற்பாடு அந்த இதில் திற்பரப்பு திற்பரப்பு நம்முடைய அங்கே ஒரு சிவன் கோயில் இருக்கிறது. அங்கே captain அவர்களுக்கு அன்னதானம் கொடுக்கின்றோம். அதற்கு பிறகு தக்கலையில ஐநூறு பிரியாணியை captain அவர்களுக்கு அன்னதானம் பிரியாணி வச்சு மக்களுக்கு கொடுக்கின்றார்கள், அன்னதானம் கொடுக்கின்றார்கள். அதே போல கிள்ளியூர்ல மதியம் ஒரு மணிக்கு ஐநூறு சாப்பாடு அந்த மூணு நாள் கூட்டு வச்சு நம்முடைய captain அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகின்ற நிகழ்ச்சி நம்முடைய மாவட்டத்திலே நடக்க இருக்கின்றது. அந்த நம்முடைய நிகழ்ச்சிக்கு அத்தனை நபர்களும் கலந்து கொள்ள வேண்டும். அதெல்லாமே நம்ம வந்து அனைத்து கட்சி சார்பில் தான் பண்றோம். எல்லா நண்பர்களும் வருவார்கள் என்று கூறி நம்முடைய captain என்றைக்கும் நம்மோடு இருக்கிறாரா இல்லையா? நம்மோடு இருக்கிறாரா இல்லையா? நம்மோடு இருக்கிறார். Captain அவர்களுக்கு புகழஞ்சலி செலுத்தும் விதமாக வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
Captain அவர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், புரட்சி கலைஞருக்கு வீர வணக்கம்,
Captain அவர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சி கலைஞருக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், புரட்சி கலைஞருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், Captain அவர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், புரட்சி கலைஞருக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம். கலைஞருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். Captain அவர்களுக்கு வீர வணக்கம், புரட்சி கலைஞருக்கு வீர வணக்கம்.
அனைவருக்கும் நன்றி. இந்த ஊர்வலத்திலே கலந்து கொண்ட நம்முடைய கட்சியினுடைய தொண்டர்கள் அத்தனை பேருக்கும், இந்த பொதுக்கூட்டத்திலே கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.